ரிசபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கெட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்தியை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் ரோஹிணி மிருக சீரீசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் மாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குது ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் ஒழிக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுதுடத்துல யோகம்னு சொல்லுவோம் இது கடந்த நிறைய கஷ்ட துன்பங்களை பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் இருந்திருக்காது தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை குடும்பத்துல பிரச்சனை உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நீங்க சந்திச்சிருப்பீங்க ஆனா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதும் மாற்றுதல் தரக்கூடிய நாட்களாகவே பார்க்கப்படுது ஏன்னா இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னே சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காகவும் வந்து உங்க கூடுற கணவர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் ராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே சொல்லிக் காட்டவே மாட்டேங்க ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்குது இந்த இரண்டு கிரகங்களுடைய பயிற்சினால் ரிஷபராசிக்காரங்க பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க சரியாக உங்களுக்கு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது அப்படின்னு நிறைய பேர் வேலையை விட்டுருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அழைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சரிபகானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் இலாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்னு இருக்காது எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு ராகுகேது பயிற்சி தான் ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சலாம் ஆனால் கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் வரக்கூடிய நாட்கள் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தரப்போறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது ஒரு பதவி உயர்வோ ஒரு சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது நீங்களும் இரவு பகல் பார்க்காம அந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சிருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே அதிகாருடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இருந்து தடைகள் விலகுவ தொடங்குவது மட்டும் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத ரிசபராசி ஆண்களோ பெண்களோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருது ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் இல்லை அப்படின்னு தடைப்பட்டே போயிட்டு இருக்கு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் அதுவும் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மிக மோசமான செயல்கள் நடந்துட்டு இருக்கு ஏன்னா வந்து நிச்சயதாரத்த வரைக்கும் போவாங்க ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க அதாவது ரிசபராசிக்காரங்களுக்கு இந்த கையை நடக்கக்கூடாது அதை கெடுத்து விடணும் அப்படிங்கிற நிறைய நபரை சுத்திக்கிட்டு இருக்காங்க இனி அவர்களுடைய தொந்தரவும் இருக்காது நீ எதிர்பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் வாழ்க்கை துணையை இழந்த ரிசபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுபணம் பண்ணலாமா வேண்டாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் ஏன்னா பொருளாதாரத்திலையும் சரி பாதுகாப்புலையும் சரி அதனால் கண்டிப்பாக வந்து மறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக தேவை குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் குரு மூலமாகவும் ராகுகேத பயிற்சி மூலமா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்க எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் பிள்ளை பெரும்பாக்கியம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது காதலில் அதிகமாக தோல்வியடையக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ரிசபராசிக்காரங்க தான் ஏன்னா ரிசபராசிக்காரர்களுக்கும் காதலுக்கும் செட்டி ஆகாது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் லவ் பண்ணுவாங்க திடீர்னு பிரேக்கப் ஆயிரும் அப்படி அதையும் மீறி லவ் பண்ணி வீட்டுக்கு போய் சொன்னாங்கன்னா சொன்னாங்க விட்டுருக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிசுவராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களாக சந்திச்சு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதல் கண்டர் பர்சனேஜ் கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது வீட்டில் சம்மாத்துடனே உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக செய்து வைப்பாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை விரைவில் கிடைக்கும் எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் ரிசவ ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி நீங்கள் மற்றவங்க ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிம்மதியாக தூக்குங்கிறதே வரும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் பெரிதாக முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு இப்போ நீங்க போய் ஒரு ரிசவராசிக்காரனை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் ரூபாய் கடன் சொல்லுவாங்க அந்த கடன் எப்போ தான் அடக்கி போகிறோம் அப்படின்னு டெய்லியுமே நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடகரங்களுடைய பெயர் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப் போறாங்க இந்த முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக போகுது ஒரு பைசா கடன் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கறதுக்கு வரப்போகுது கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்டில வந்து திருப்பி தராம இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர தரப்போறாங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் போலுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே விரைவில் நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் வேலையில் உள்ள பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் ரிசபராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலையே விலக போகுது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் மேம்படும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்க சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போது உங்க வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்